அவளை வாத்துட்டு என்னைய பார்த்தீங்கன்னா உங்களுக்குலாம் பொசுக்குன்னு போயிடும்.
இப்பயே உன்னைய பார்த்தா அப்படித்தான் இருக்கு.
உன்னை விடவா உன்னை விடவா அவன் நல்லா இருக்கான்.
நீ முதல்ல சம்பளத்தை விடு, அப்புறம் என்னைய விடலாம். மூதே.
அண்ணன் நட நடப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன்.
அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அழகு பெண்டுகளா சினிவள போல் இருப்பேன்.
அண்ணன் அண்ணன் நட நடப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு மட்டும் போல் இருப்பேன்.
ஏ ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு,
ராஜா வருவாருன்னு ரோசாப்பு வாங்கி வச்சேன்.
ஏ ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன். ரோசா பூ வாடி இருச்சு அழகு பெண்ணுகளா ராசாவை காணலையே. மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
மாமா வருவாருன்னு மல்லாக்கணி படுத்திருந்த.
மல்லாந்து படுத்து இருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சே, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சே.
எதுல
அண்ணே நட நடப்பேன் அச்சு வெள்ள போலி இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அழகு பெண்டுகளா சினி வெள்ள போலி. போதும், ஏன் போட்டுக்கிட்டு மட்டார் மட்டாருன்னு அடிக்கிறீ?
மடார் மடார்னு அடிக்கலைன்னா வேற ஆளா பார்த்துருவாயில.
ஆமா, நீங்களும் மட்டா மட்டான்னு அடிச்சு தள்ளுங்க தகுந்துருவியே.
என்ன ஆளுக்கு ஆளு அதுவே தான் சொல்றேன். என்ன
உங்க லட்சணம் தான் என்னன்னு தெரியுதே. காலையில வண்டியை விட்டு இறங்கணும்னு பேக்க தூக்கிட்டு முதல்ல பஸ்ஸில் ஏறாள் நீங்க தானே. அப்புறம் ராமதாஸ், ராமு நல்லா இருக்கீங்களா?
சொல்லு, என்ன இருக்கவா?
உங்களுக்கு தான் இப்படி கருப்பு பிடிக்குன்னு சொல்லி கருப்பு கலர்.
அந்த சொரட்டியும் கொனட்டுறா, நீனும் கொனட்டுறா, வந்தவாடு இல்லை.
அவளை விடுங்க, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ உன்னைய பிடிச்சி உன்னைய பிடிச்சி என்ன செய்ய, கிட்டி அடிக்கிறதா?
கிட்டி தான் அடிக்க முடியும், வேற என்ன பண்ற?
எங்கிட்ட திரும்ப பார்ப்போம், பிடிச்சிருக்கான்னு பார்க்குறேன்.
என்னத்தை முதுகு பார்க்க போறியா?
முது
அவன் பேச்ச கேட்காதீங்க, அவன் அந்த ஐட்டமா பார்த்துக்கிட்டீங்க. அடியே சொப்பன சுந்தரி
அது இப்போதெல்லாம்
வாடி. சரி வாடி ஒத்த ரோசா.
ஒத்த ரோசாவா? ரெண்டு ரூபாய்க்கு வாங்கின ரோசா அது.
அடியே ஆ ஸ்மார்ட்டாக இருக்கியே.
அடியே ம் ஆமாண்டி, உடம்ப நல்லா மெயின்டைன் பண்ணணுமா இல்லையா?
ஆமாம் சரியா, நல்லா மெயின்டைன் பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது என்ன கூர்மையாக இருக்கு?
நீயும் அப்படியே தாண்டி இருக்க. நானும் அப்போ இருந்து உன்னைய பார்க்குறேன், உடம்ப நல்லா ஸ்ட்ரிம்மாக வச்சிருக்க.
என்ன சாப்பிட்ற?
சோத்தை திங்கிறேன்.
இப்போ நான் என்ன பிய்யவாதுன்றேன்?
என்னத்தை திங்கிறேன்னு கேட்குற? உலக அதிசயமா?
இல்லடி, சப்பாத்தி சாப்பிட்றியா பூரி சாப்பிட்றியா என்ன சாப்பிட்ற?
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. கண்ணை குத்திக்கிட்டு இருக்கு பாரு.
ஆணி புடுங்காம இருக்குடி.
இந்த மாதிரி வரணும்னா நான் என்ன செய்யணும்?
ரெண்டு ஆணியை அரைஞ்சுக்கிறேன் நான்.
ஏய்
அப்புறம் என்ன மசத்துக்கு கேட்குற?
அடியே, என்ன ஆள் நல்லா கியூட்டா இருக்கிற?
அடியே, இந்த மாதிரி வரணும்னா மைசெட்டுக்கார கையில் கொடு, சீக்கிரத்தில் வந்துடும்.
எதுக்கு கருமம் முடிச்சவளே, தம்பி இல்லையாடி எடுவட்ட செருக்கி.
என்ன என்னத்தை சொல்கிற?
என்ன பேசுற?
எந்த பொருளாக இருந்தாலும் அவர்கிட்ட கொடு, பக்குவமாக பண்ணி தருவாருன்னு சொல்ல.
எந்த பொருளும் நான் கொடுக்கவும் வேண்டாம், செய்கூலியும் வேண்டாம், எனக்கு சேதாரமும் வேண்டாம்.
உனக்கு சேதாரம் நிறைய ஆயிடுச்சு, இப்போ என்ன புதுசாக சேதாரம் இல்லாமல் இருக்கணும்?
சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடி?
ஆள் நல்லா க்யூட்டாக இருக்கிற, உன் மனசுல சந்தோஷமே இல்லாமல் இருக்கிற ஏன்?
ம், என்ன வாழ்க்கை, வர வர எனக்கு உலக்கையே வெறுத்து போச்சு.
வாழ்க்கை வெறுத்துருச்சு. உலக்க இல்லை வாழ்க்கை.
உன்னோட சேர்ந்தோன்னே எல்லாம் எனக்கு உளருது, உலகமே வெறுத்து போச்சுடி.
உனக்கு எல்லாமே வளரும். ம் ஹேய்,
காலையில் சீட்டு காசு கொடுத்துருவேன். வாழ்க்கையில பெண்ணா பிறக்கவே கூடாதுடி, சத்தியமா சொல்றேன்.
நான் பவுடர் அடிச்சுட்டு கிளம்பலாமான்னு பார்க்க. சொல்லு.
பொம்பளையா பிறந்ததே பெரிய பாவம், உண்மையை தான் சொல்றேன்டி.
பாவம் பாவம் தான். அது நான் பொம்பளையா பிறந்தது ரொம்ப பாவம்.
நீ பிறந்தது பாவம் இல்லை, உன்னைய பார்க்கற பூரா பாவம் பண்ணவங்க.
ஆ ஏய், புண்ணியம் பண்ணவகடி எடுவட்ட செருக்கி.
ஆமா அடியே, ஆண்டவன் எனக்கு அழகா அள்ளி கொடுத்துட்டான்.
என்ன?
அழக படைச்ச ஆண்டவன் இத்தனோண்டு சொலக படைக்காம போயிட்டான்.
ம் வேணா கேளு, என் சொல்ல ஒன்றுக்கிட்ட தரேன், ஒட்டி வச்சுக்க.
ஆத்தடி, உன் சொலகு பழைய சொலகு, புடைச்சு புடைச்சு அகலிச்சு போச்சு.
ஏய் ஆமா,
எனக்கு புது சொலகு தான் வேணும். பாத்தியா கூட கூட்டிட்டு போறாரு பாரு. டேய் கருவாப்பேல, ஏய் இந்தாடா, எங்கடா போற?
யாரடா சொல்ற?
அந்த அங்க போறாருல, கையிலேயே மடிச்சு கட்டிட்டு போறாரு, தொட தெரியுது.
ஏய் சொல்லடி.
அடி, ஆனா ஆண்டவன் உனக்கு வஞ்சகம் இல்லாம படைச்சிருக்கான்
என்ன என்ன வச்சவங்களாம் படைச்சிருக்கான்?
சொலக.
அடியே, வேற எதை பேசுறி? குண்டே அப்படி அப்படி சொல்லு.
மனசு வேதனையை சொன்னா அப்புறம் வேற எதை பேசணும். அடியே, இந்த பெண்கள் வாழ்க்கையே ரொம்ப சகிப்புத்தன்மையோட வாழ்றவங்க.
என்ன? ஆ கண்டிப்பா.
என்ன காரணம் சொல்லு?
என்ன காரணம்?
பொதுவாக ஒரு பொம்பளை பிள்ளை படித்ததுக்கப்புறம் என்ன ஆசைப்படுவாங்க?
ஆ என்ன ஆச்சு? நல்லா ஆமாம், சம்பாதிக்க, கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும்.
நல்ல ஒரு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், சம்பாதிச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணணும். இதுதான் எல்லாருமே ஆசைப்படுறது.
ஆமாம்.
ஆனால் எல்லாருக்கும் வாழ்க்கை அப்படி அமையுது?
ம்
எல்லாருக்கும் அப்படி வாழ்க்கை அமைஞ்சிராச்சு நல்ல வாழ்க்கையாக தான் இருக்குமே.
கோபுரத்தில் இருப்போம்.
சில பேர் நல்ல மாப்பிள்ளைய அமைன்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் குடிகாரனாத்தான் அமைவான், இல்லைன்னா கஞ்சா குடிக்கே அமைவான்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்படித்தான் அமையுது. ஒரு விஷயம் சொல்லவா?
என்ன?
குடிகாரனை கூட கல்யாணம் பண்ணி நம்ம திருத்தி போடலாம், கஞ்சா குடிக்கு பயலுகளை கூட கல்யாணம் பண்ணி நம்ம திருத்தி போடலாம்.
ஆ சரி.
இந்த கணேஷ் போல போறாங்க வாரு, அவங்களை மட்டும் கல்யாணம் பண்ணவே கூடாதுன்னு.
ஆ ஏன் என்ன?
அடேங்கப்பா, பாக்கெட் அங்கே ஓப்பன் பண்ணும் பொழுதே வாடை இங்கே குப்பீர்னு அடிக்கும். அதை உள்ளங்கையில் போட்டு கசக்கி,
பூஸ்டடி. ம் ஆ
அதுக்கு பேர் பூஸ்டா? நம்ம என்னத்தை கண்டா, ஆட்டுப்புழுக்க சைஸில் எடுத்துக்கிட்டு உதட்டில் வச்சுக்கிட்டு திணிக்கிறது. அந்த நாத்த வாயோட வீட்டில் போய் பொண்டாட்டி வாயில வச்சு முத்தம் கொடுப்பியாம் பாரு, அதோட அந்த பொம்பளை குருணை மருந்து குடிச்சு குடிச்சு சாகணும்.
ஆ குக்கரை
எவ்வளவு சிரமப்பட்டு வாழ வேண்டியதா இருக்கு. உனக்கு எப்படி புருஷன் அமைஞ்சிருக்கு?
எனக்கு ஏய் எனக்கு என்ன கல்யாணம் ஆகாத கன்னி பெண்ணு நான்.
இப்படி எத்தனை ஊர்ல சொல்லியிருக்க?
மாப்பிள்ளை பற்றி அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உனக்கா
ஆமாம், ராமதாஸ் தலையிலத்தே கல்யாணம் நடக்க.
ஏற்கனவே தலையில பண்ணி தாண்டி மண்டை பூரா வழுக்கையா இருக்கு, இன்னும் மேற்கொண்டு க தலையில தான் பண்ண போறியா?
சரி, இன்னைக்கு நம்ம காவலுக்கு போகிறோம்.
உன்னை மாப்பிள்ளை நான் பார்க்கலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
உனக்கா?
உனக்கு ராமதாஸ் தான் உனக்கு மாப்பிள்ளை.
யாரு அத்தி வேணும் இருந்தாலும் கீழே போன்னு அமுக்கிக்கிட்டே கிடப்பேன்.
கவலைப்படாதீ, அமுக்குனா தானே உனக்கு முடிக்கும்.
ஆத்தாடி போ.
சரி வேணாம், கொட்டுக்கார கல்யாணம் பண்ணிக்குவோம்.
ஆ ஆத்தாடி வேணாம், சூத்து ஊற்றி போய் முரட்டடியாக அடிக்கிறேன். ஏன் ஆயோ.
சரி அப்போ அவர் வேணாம், அப்போ ஆல்ரவுண்டுக்காரு
ஆ அவன் தம்பி.
அது வேணாமா?
ஆ அவர் தான் லாயக்கு.
சரி தாளக்காரு
அவர் பாட்டுக்கு சையும் சப்பும் சையும் சப்புன்னே அடிச்சுக்கிட்டு திரிவார்.
உனக்கு ஒரு விஷயம் தெரியாதுமா?
சை ஓண்டை கொடுத்துருவாரு, சப்பை ஓண்டை தான் கொடுப்பாரு.
அவர் வச்சுக்குவார்.
சரி அம்மா கூப்பிடுவோம்.
அம்மா வந்துருக்காங்க.
அம்மா
அம்மா பூவிழி வாசலில் யாரடி வந்தது கிளியே கிளியே
இளம் கிளியே கிளியே அங்கு வர வாத்தனியே மெல்லத்தோடவா இந்த புன்னகை என்பது சம்மதம் என்று பூவிலி வாசலில் யாரடி வந்தது கிளி இளம் கிளியே கிளியே
தொடவா உனையே அழைத்தது என்னையே கிளியே கிளியே இங்கு வர வாத்தடியே இந்த புன்னகை என்பது சம்மதம் என்று
மெல்ல தொடவா உனக்கே அழைக்குது எனக்கேலடாலா. அரும்பான காதல் பூவானது அனுபவ
அனுபவ சுகங்களை தேடுது,
நினைத்தாலே நெஞ்சில் தேனூறுது, நெருங்கவும் மயங்கவும் ஓடுது. மோகம் வரும் ஒரு வேளையில் தாகம் மறுவேளையில் இரண்டும் போராடுது.
தாகம் வரும்.
அணைக்கும் சிலிர்க்கும் நடிக்கும் மேனி
பூவிழி வாசலில் யாரடி வந்தது கிளியே கிளி.
கிளியே கிளியே.
இளம் கிளியே கிளியே அங்கு வர வாத்தனே மெல்ல தொடவா உனையே இந்த புன்னகை என்பது சம்மதம் என்று அழைக்குது இளலாலா.
தனியே
இளமாலை தென்றல் தாளாட்டுது, இளமையில் கனவுகள் ஆடுது, மடர் வாழை கால்கள் தள்ளாடுது, மரகத இலை திரை போடுது, கார்மேகமோ குழலானது ஊர்கோலமாய் அது போனது.
ஆ
நாளை கல்யாணமோ
உனக்கும் எனக்கும் பொருத்தம் தானே. பூவெளி வாசல் யாரடி வந்தது கிளியே கிளியே
இளம் கிளியே கிளியே அங்கு வரவா மெல்ல தொடவா உனையே அழைக்குது இளலாலா.
பரவா தனியே. இந்த புன்னகை என்பது சம்மதம் என்பது அலை. ஆ ஓ லா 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 லா.
ஏய் ஐயப்பா, பாட்டு முடிஞ்சிருச்சுடி.
உங்களோட சேர்ந்து நானும் கெட்டு போயிட்டேன்.
ஆமா ஆமா ஆமா, நல்லா இருக்கணும், தீர்காயிலா இருக்கணும்.
லூசு முடி ஆயிட்டான். வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நல்லா இருக்கம்மா.
ஏ எங்கடி இருக்க?
இவ ஒரு பக்கம் இருக்கா, நான் ஒரு பக்கம் இருக்கேன். ஆனா இவ இருக்கிறது யார்கிட்ட தான் இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது.
ஏய் இங்க வாடி. தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
அப்படியா?
ஏய் இப்ப என்னடி, எங்க அண்ணனோட தானே இருக்க?
ஏண்டி எனக்கு மட்டும் ஏண்டி தெரிய மாட்டேங்குது? அப்ப ஏண்டி சீட்டு காசு வாங்கி தர மாட்டேங்கிற?
ஆ
அம்மா நான் இம்மிடியட்டா வேலையை விட்டு நீ
அப்படியெல்லாம் உன்னை போக விட முடியாது. வேலைக்கு ஆள் கிடைக்கிற வரைக்கும் இருமா.
என்னை கூதி வச்சுக்கிட்டே இருக்கிறான்.
சரி சரி, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அம்மா கண்டிப்பா.
ஆமா, பணம் தானே வாங்கிடுவோம் காலையில, கவலைப்படாது. இன்னைக்கு நான் தான் போறேன், நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்படியா?
சரி இருக்கட்டும். நம்மளாம் எங்க போறோம் தெரியுமா?
நாளைக்கு நான் போறேன். தொடர்ந்தாப்புல காவலுக்கு போறோம்.
அடியே, நம்மளாம் எங்க போறோம் தெரியுமா? திரைக்கா. இவன் யாரு?
ஏம்மா வர வர அவளுக்கு முகத்துல சுருக்க விழுகுது.
உங்க ரெண்டு பேரும் இம்சையும் தாங்க முடியாம பெட்டியை தூக்கிட்டு நான் ஊருக்கு போகலாம்.
இல்ல அப்படியெல்லாம் போக கூடாது, உன்னை விட மாட்டோம், அங்கேயும் வருவோம்.
நீ ஊருக்கு போனாலும் தொடர்ந்து வருவோம்.
உன் பேர் என்ன?
என் பேர் அங்கவை சங்கவை.
இவ பேரு? ஏய், ரெண்டு பேரும் பொங்க.
தமிழ் பேருடி.
உங்க ரெண்டு பேரும் எங்க வைக்க?
கோயில வைங்க, காலைல பொங்க வைக்க.
அங்க வை. இருக்கட்டும், நல்ல பேரு.
ஆமாம்மா.
நம்மளாம் எங்க போறோம் தெரியுமா?
எங்கம்மா போறோம்?
திணைக்காவலுக்கு போறோம்.
இந்தா போக போறோம்ல.
என்ன திணைக்காவல் எப்படி திடீர்னு?
வெற்றிவேலுக்கு ஆப்ரேஷன் நடக்குது, ஃபைல்ஸ் ஆப்ரேஷனு.
நம்ம இப்பதான் நடந்து போயிட்டு இருக்கோம், அதனால அப்படிதான் தெரியும்.
கண்டிப்பா. இப்ப காடு மலையை கடக்க வேண்டும்.
ஆமாடி, காடு திணைப்புணம்.
இப்ப காடு மலையை கடக்கணும்னா மலை திரைப்பணம்.
சரி, அதெல்லாம் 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 இருக்கட்டும்.
ஆஹா ஓஹோ பலே. ஆ
நம்ம திணைக்காவல் பாக்குறதுக்கு முன்னாடி எல்லாரும் சேர்ந்து கொஞ்ச நேரம் ஆடிப்படை விளையாடுவோம்.
ம் ஆடணும் பாடணும் கண்டிப்பா.
உங்க ரெண்டு பேரோடைய ராசியும் எனக்கு ஒட்டிக்கிச்சு இப்படி.
இவ ராசி தான் அங்க ஒட்டி இருக்கு.
ராசி விருச்சக ராசி.
அதான் விரிஞ்சு போய் கிடக்குது.
அவளுக்கு உண்மையாவே விரிச்ச ராசிதான். சரி இருக்கட்டும்,
உனக்கு விருச்சகமாடி? ஏண்டி உனக்கு விருச்சகமா?
சரி இருக்கட்டும். நம்ம எல்லாம் சேர்ந்து கொஞ்ச நேரம் ஆடி பாடி ஏதாவது விளையாடலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன விளையாடலாம்?
செவ்வாய் சாமி கும்பிட்டு விளையாடுவோம்.
ஏய், அது பெண்களா விளையாடுறது. உனக்கு அங்க என்ன வேலை?
ஏமா அப்பனா எங்களை பார்த்தா அப்ப நாங்க
நீ பெண்ணே கிடையாது.
ஏன்
அப்ப எங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா லம்பாடி முட்டை மாதிரி தெரியுதா?
சே சே, உன்னோட அவளை சேர்க்க மாட்டேன்.
அம்மா என்ன வார்த்தை பேசுறாங்க.
கேட்டது அம்மா ஒன்னே தான், என்னை இழுக்கப்படாது சரியா?
அப்படி கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் உயிர் தொழில் அல்லவா?
ஏன்டி அவளை அவளை இழுக்கிற?
ரெண்டு பேரும் ஒரே குடும்பத்துல வாக்குப்பட போறோம்.
ஏய், இந்த கழுத்துல போட்டுருக்க அட்டிகை ரொம்ப அழகா இருக்கு.
வைரம்மா.
ஆ, இங்க வா பக்கத்துல, எவ்வளவு பெரிய பொய் பாரு.
ஆமா, நாலு லட்சம் ரூபா.
நான் சொல்லுவேன் வைரம் தங்கம், நான் ஊர் தலைவர் மக.
எங்க நான் ஊர் நாட்டம்மையோட மக,
ஏய், உண்மையாவே இந்த கதையில நான் ஊர் தலைவர் மகடி.
இவ பிரசிடண்ட் மக.
ஏய், இங்க நந்தவனத்துக்கு கொண்டோம் பேசிக்கிட்டே.
உண்மையிலே நந்தவனம் இன்னைக்கு நந்தவனம் மாதிரி இருக்கு.
ரொம்ப அழகா இருக்கு, எங்கும் பசுமையா.
அம்மா அங்க பாருங்க, அப்பாவுக்கு சமாதி கட்டியிருக்காங்க.
ஏய், அது நம்ம வீடு, அப்படிலாம் பேசக்கூடாது. நீ ஏன் அப்படி பேசலாமா? அது பாலம், அது நம்ம வீடு, அது பெரிய வீடு தான் எங்க வீடு.
அங்க பாருங்கம்மா. ஓஹோ.
அதுக்கு அங்கிட்டு இருக்கிறது தான் வந்து அங்கிட்டுலாம் தனித்தனியா வீடு இருக்கு.
அதான் எங்க ராதாசெல்வி, நான் எங்க வீடு, ரெண்டு பேரும் வீடு வந்தாரு.
உங்க ரெண்டு பேர் வீடுமா? அது எங்க வீடு. அப்புறம் உங்க உங்க ரெண்டு பேருக்கு எதுக்கு வீடு? நான் கேட்கறேன், ரெண்டு பேரும் வாழ்றதுக்கு ஒரு வீடு வேறயா?
ம்.
சரி இருக்கட்டும். இடத்த பார்க்கும் பொழுது
கட்டுற வீட்டுல ஒரு பாத்ரூம் கொடுக்க மாட்டேன்.
எப்படி இருக்கு தெரியுமா மனசுக்கு? இன்பமே உந்தன் பேர் பெருமையோ, ஓ இன்பமே உந்தன் பேர் பெருமையோ என் இதயக்கனி நான்
நான் சொல்லும் சொல்லு உங்கள் நெஞ்சில் ஆடும்
மழலை கிளி பருவக்கொடி இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ
இன்பமே.
பெண்மையோ
சர்க்கரை பந்தல் நாள்
தேன்மழை சிந்தவா,
சர்க்கரை பந்தல் நாள்
தேன்மழை சிந்தவா,
சந்தன மேடையோ இங்கே சாகச நாடகம்
சாகச நாடகம் எங்கே?
தேனோடு பால் தரும் சவிரல் ஈர்கள் ஓரிரு வாழைகள் காக்கும் தேவதை போல் இனிமே விட நீ வர
காண நாளும் என் மனமோட
இன்பமே
இன்பமே
உந்தன் பேர் பெண்மையோ
பெண்மையோ.
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ
டேய் மாமலை மேல் விளையாடும் மார்பினில் பூந்துகிலானோ மங்கள வாத்தியம் பொங்கிடுமோ செயல் மேகம் வாழ்த்திசை பாட மாளிகை வீதியில் ஆடிய தோரணம் வான வீதியில் ஆட
இன்பமே.
உந்தன் பேர் பெண்மையோ என் இதயக்கனி நான் சொல்லும் சொல்லில் மழலை கிளி என் நெஞ்சில் ஆடும் பரு
ஆடும் பருவக்கொடி.
இன்பமே.
புலி நகம் அங்க பாருங்க, புலி தடம்லாம் தெரியுது பாருங்க. பெரிய புலியா இருக்குமோ? சரிம்மா. அம்மா இப்படியே பாடிக்கு இருந்தா நல்லா இருக்குமா?
ஆமா.
அண்ணா பறவைகளை விரட்டிடணும்.
ஏய் என்ன அதுக்குள்ளயுமா ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க ரெண்டு பேரும், என்ன விஷயம்?
ஆமாம்மா, என்ன ஆர்வம், நம்ம வேலையை நம்ம சரியா செய்யணுமா இல்லையா?
அப்படியா?
கண்டிப்பா.
ஆமா, வந்திருக்கோம் காவலுக்கு. காவல் நல்லபடியா நடக்கணும். ஆமா, நம்ம என்ன செய்ய போறோம்னா முருகன் நினைச்சு ஒரு காவடி பாட்டு பாடிட்டு அப்புறம் மாதிரி விட்டுரும்.
ஆ தாராளமா காவடி எடுத்ததுக்கு அப்புறம்
சரியா? எட்டு குடி வேலனுக்கு பாலில் காவடி பன்னீர் காவடி சேவல் காவடி ஆட வந்தோம்.
காவடியாம் காவடி கந்தன் காவடி.
காவடியாம் காவடி
அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
எட்டு கோடி வேலனுக்கு பாலில் காவடி பன்னீர் காவடி சேவல் காவடி ஆட வந்தோம்.
காவடியா காவடி கந்தன் காவடி.
அதை காண கண்கோடி வேணும் அம்மா, காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. சென்னிமல முருகனுக்கு திருநீர் காவடி அழகு காவடி இளநீர் காவடி ஆட வந்தோம்.
காவடியம் காவடி கந்தன் காவடி
காவடியா காவடி கந்தன் காவடி.
அதை காண கண்கோடி வேணும் அம்மா, காலே தொட்டு நீ கும்பிட்டு. அதை காண கண்கோடி வேணும் அம்மா, காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. மருதமல முருகனுக்கு அழகு காவடி மச்ச காவடி புஷ்ப காவடி ஆட வந்தோம்.
காவடியா காவடி கந்தன் காவடி.
காவடியம் காவடி
அதை காண கண்கோடி வேணும் அம்மா, காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. அதை காண கண்கோடி வேணும் அம்மா, காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. குன்றக்குடி குமரனுக்கு அழகு காவடி பறவை காவடி திருநீர் காவடி ஆட வந்தோம்.
அரோகரா.
காவடியா அதை காண கண்கோடி வேணும் அம்மா, காலே தொட்டு நீ தன்னை தானே தந்தான்
காவடியா காவடி கந்தன் காவடி. தானான தானா தன்னானே தானே தானான தானா தானே தானான தானே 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 தானே.
தன்னை தானே தந்தானதான்.
வந்திருக்கிறது யார்தா?
இது சாமி அதுல போய் அடிக்குது.
ஏய், நீர் கடுப்புல ஆடிக்கிட்டு இருக்கப்பா.
பொம்பளை அணிகளா?
ஆமா,
நீ பாட்டுக்கு பாவடை தூக்கிட்டு ஆடுற. காவலுக்கு வந்த இடத்துல ஒரு பொம்பளை அப்படி ஆடலாமா?
என்னால காவடியை தூக்க முடியல, பாவாடியை தான் தூக்க முடிஞ்சிச்சு.
ஏய் சரி இருக்கட்டும். ஐயோ கொக்கரை இப்படி போயிருச்சு.
சரிம்மா, பறவை விரட்டிடுமா, ஓடிடுவோம்.
பரவாயில்லமா? ஆலோலம் ஆலோலம் ஆலோ அட ஆண்டவன் போட்டிடும் அருணாதம்.
ஆலோலம்
ஆமானோளோ ஆணவ போற்றிடும் ஆளோளோ.
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்
அட வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்.
வண்ண வண்ண பறவைகள் பிடிவார்.
ஏ வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதோ
சோ
சோ
சோ காண பறவைகளை ஓடி போங்க, உங்க காட்டி வெடி கூட்டுக்குரல் கேக்குதுங்க.
அவனு போங்க.
கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க,
கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க.
கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க. வந்த காரியத்தை தடையில்லாமல் ஒதுங்கி செல்லுங்க, ஒதுங்கி செல்லுங்க. சோ சோ
பறவையெல்லாம் போகாதம்மா.
ஏப்பா அப்படி இருக்குன்னு நினைக்கவே இல்லை. ஆளுக்கு ஒரு பக்கமாக இருந்து பறவையில வரட்டுமோ? தினைப்புனம் வேள்விமலை சாரல் என்னடி ரொம்ப தோசை
அம்மா தோசை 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 ஆ
வேலிமலை சாரல் நம்மிடத்தை நாடி தவ முனிவர்கள் பெரியவர்கள் யாராவது வருவாங்க.
வருவாங்க.
அப்படி யாராவது வந்தார்கள் ஆனால் இடத்தின் தலைவி அழைத்ததாக அழைத்து வாருங்கள்.
தோசை
தோசை பத்தி ஆரம்பிச்சுட்டேன்.
தோசை
ஆளுக்கு ஒரு திசையில் பிரிந்து செல்லலாம்.
தக்காளி சட்னி.
திண்ணி பக்கியில வந்து தொடங்கி ஆளோளம் சோ.